வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பொதுவாக காவல்துறை அதாவது சமூக விரோதிகளின் தோழனாக மாறிவிட்டதா என்ற கருத்து வந்து நாளுக்கு நாள் மேலோங்கி வருகிறது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த குற்றச்செயலில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு காவல்துறையினர் உடந்தையாகவும் அவர்களுக்கு தோழனாகவும், இன்னும் சொல்லப்போனால் காவல்துறையினரே பல்வேறு குற்றச்செயலில் ஈடுபடக்கூடிய நிகழ்வும் அவர்கள் மீது பதியப்படுகின்ற வழக்கு பதிவும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பொதுவாக காவல்துறையில் பணியாற்றக்கூடிய உயர் அதிகாரிகள் மீதும் பல்வேறு வழக்குகள் வந்து நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கிறது. குறிப்பாக பாலியல் சம்பந்தமான வழக்குகளும் வந்து விசாரணையில் இருக்கிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் காவல்துறை சென்று கொண்டிருக்கிறது வந்து மிகுந்த ஒரு வேதனையான ஒரு கவலைக்கிடமான ஒரு போக்காக கருதப்படுகிறது. இது சமூக முன்னேற்றத்துக்கு வந்து எவ்வகையிலும் வந்து உதவக்கூடியதாக இருக்காது. சமூகத்திற்கு மிகப்பெரிய பேராபத்தையும் மிகப்பெரிய அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தக்கூடியதாக இந்த காவல்துறையினுடைய செயல்பாடுகள் மாறி வருகிறது. ஏன்னா சமூக விரோத போக்கை கடைபிடிக்கின்ற நபர்களுக்கு உடந்தையாகவும் அவர்களுக்கு தோழனாகவும் நாளுக்கு நாள் காவல்துறையினர் மாறி அவர்களுக்காக பணியாற்றி வருவதாக தெரிய வருகிறது. என்ன காரணம்னா, பொதுமக்களுக்காக காவல்துறை செயல்பட்டு வந்த நிலையில், காவல்துறை பொதுமக்களுடைய நண்பன் என்று கூறி வந்த நிலையிலும், மக்களுக்கு ஏற்படுகின்ற இடர்களை பிரச்சனைகளை சரி செய்து அவர்களுக்கு வந்து உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு, அதாவது குற்றச்செயல்கள் செய்பவர்களை தடுத்து மக்களை பாதுகாப்பதற்காக தான் காவல்துறை வந்து நடைமுறையில் வந்து செயல்பட்டு வருகிறது. இருப்பினும் கூட அவர்கள் தற்காலம் வந்து பார்த்திங்கன்னா அவர்களின் போக்கு, அவர்களின் மனநிலை, அவர்களின் செயல்பாடுகள் வந்து ஒரு சாய்வாக இருந்து வருவது பல்வேறு வழக்குகள் மூலம் தெரிய வருகிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கேரளா மாநிலம் எர்ணாகுளம் என்ற பகுதியில் இருக்கக்கூடிய அங்கமாலி என்ற பகுதியில் தம்மனம் பைசல் என்ற ஒரு ரவுடி இருக்கிறார். அவர் மீது வந்து பார்த்திங்கன்னா 50க்கும் மேற்பட்ட கிரிமினல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணையில் உள்ளன. அவர் மீது வந்து குண்டர் தடுப்புச் சட்டமும் வந்து பதிவு செய்யப்பட்டு உள்ளது. இதற்கு மேலும் வந்து அவர் வந்து ஓராண்டுக்கு அவரது ஊரில் வந்து நுழையக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு பிரபல ரவுடி வந்து என்ன செய்கிறாருன்னா, அவர் வீட்டில் வந்து மது விருந்து வைக்கிறார். அந்த மது விருந்தில் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையை சார்ந்த 2 காவலர்கள் உட்பட ஆலப்புழா டிஎஸ்பி அவரும் வந்து அந்த ரவுடி வீட்டிற்கு சென்று அந்த மது விருந்தில் கலந்து கொள்கிறார். அந்த தகவல் அறிந்த அந்த அங்கமாலி பகுதியை சார்ந்த போலீசார்கள் வந்து அந்த ரவுடி வீட்டில் வந்து சோதனை செய்கின்ற பொழுது இந்த டிஎஸ்பி ஆனவர் சென்று கழிப்பறைக்குள் பதுங்கி கொண்டதாக தெரிய வருகிறது. ஒரு டிஎஸ்பிக்கு இந்த நிலைமையா? இப்படியான ஒரு சூழ்நிலை வந்து இருந்ததுனால அந்த உடனடியாக இந்த தகவல் வந்து காவல்துறைக்கு தெரிவிக்கப்பட்ட உடனேயே அந்த காவலர்கள் தான் ஃபஸ்ட்டு வந்து சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள். காவல்துறையிலே எவ்வளோ அதிகார ஆதிக்க போக்கு இருக்கிறது என்பதை இதை காட்டுகிறது. காவல்துறையிலே வந்து கீழ்நிலையில் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு ஒரு நீதி, உயர் பதவியில் இருக்கக்கூடிய டிஎஸ்பிக்கு ஒரு நீதி என்ற ஒரு பாகுபாடு வந்து காட்டப்படுவது இந்த வழக்கில் வந்து தெரிய வருகிறது. அப்போ உடனடியாக வந்து காவலர்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள். ஆனால் டிஎஸ்பி வந்து சஸ்பெண்ட் செய்யப்படாமல் அவரை காப்பாற்றுவதற்கு அந்த காவல்துறையில் பணியாற்றக்கூடிய நபர்கள் முயற்சித்ததாக தெரிய வருகிறது. இருப்பினும் கூட தனிப்பிரிவு போலீசார் கேரள முதல்வர் பினராயி விஜயனுக்கு வந்து தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் அவர் முதல்வர் பினராயி விஜயன் வந்து உடனடியாக மாநில டிஜிபிக்கு வந்து உத்தரவு பிறப்பித்து உடனடியாக இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியதன் பேரில் டிஜிபி வந்து இந்த டிஎஸ்பி சாபு என்ற நபரை வந்து சஸ்பெண்ட் செய்ததாக தெரிய வருகிறது. இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த வழக்கு. பொதுவாக இன்றைக்கு சமூகத்தில் வந்து பல்வேறு இடங்களில் வந்து இந்த ரவுடிகளோடு, இந்த சமூக விரோதி செயல்களில் ஈடுபடக்கூடிய நபர்களோடு, போதைப்பொருள் விற்கின்ற நபர்களோடு காவலர்கள் வந்து கூட்டு சேர்ந்து நடவடிக்கைகளில் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களின் குற்றச் செயல்களுக்கு ஊக்குவித்து அதற்கு அவர்களிடமிருந்து மறுபயன் பெற்றுக்கொண்டு இருப்பதாக பல்வேறு வழக்குகள் வந்து பதிவு செய்து விசாரணையில் விசாரிக்கப்பட்டு வருகிறது, தெரிய வருகிறது. ஆகவே நண்பர்களே, அரசு வந்து பொதுவாக காவல்துறை வந்து 100% கட்டுப்பாட்டுடைய வரம்புக்குள் செயல்படக்கூடிய ஒரு துறையாக இருந்தால்தான் சமூகத்தில் இது போன்ற நிகழ்வுகள், குற்றச் செயல்களை தடுப்பதில் முனைப்பு காட்ட முடியும், சமூக விரோத செயல்கள் நடப்பதை தடுப்பதில் முனைப்பு காட்ட முடியும். ஆனால் வந்து வேலியே பயிரை மேய்வது போல காவல்துறையினரே சமூக விரோதிகளோடு கூட்டு சேர்ந்து கொண்டால் எப்படி சமூகத்தில் வந்து குற்றச் செயல்களை தடுக்க முடியும்? குற்றச்சம்பவங்கள் தான் அதிகரிக்கும். அப்போ வந்து ரவுடிகள் சேர்ந்து வந்து காவல்துறையினரை தாக்கக்கூடிய ஒரு அவல நிலையும் வந்து நம்ம வந்து பல்வேறு செய்திகளில் வந்து பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்போ வந்து காவல்துறைக்கு இருந்து வந்த மதிப்பும் மாண்பும் நாளுக்கு நாள் குறைவதால் பொதுமக்களிடையே ஒரு மதிப்பிழந்த ஒரு துறையாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்போ மதிப்பிழந்து போச்சுன்னா காவலர்கள் வந்து சொல்லுவதை வந்து மக்கள் அதை ஏற்க மாட்டார்கள். ஏன்னா காவலர்கள் தான் வந்து விரோதிகளோட, சமூக விரோதிகளோட கூட்டு உள்நோக்கம் கொண்டு செயல்படுவதாக தெரிந்து விடுவதில்லை மக்களுக்கு. இப்படியான சூழ்நிலை மக்களுக்காக பணி செய்தால் காவலருக்கு எந்த சன்மானமோ பிரதிபலனோ மக்களிடமிருந்து கிடைப்பதில்லை. பதிலாக அரசு சம்பளம் மட்டும்தான் கிடைக்கிறது. ஆனால் அந்த காவலர்கள் வந்து குற்றச்செயலில் ஈடுபடக்கூடிய ரவுடிகளுக்கும் சமூக விரோதிகளுக்கும் போதைப்பொருள் விற்பவர்களுக்கும் உடந்தையாக செயல்பட்டால் அவர்களிடமிருந்து மிகுந்த ஒரு மறுபயன், பணபலன் வந்து கிடைக்கிறது. கூடுதலாக அரசு சம்பளமும் கிடைப்பதோடு அவர்களுக்கு ஏனைய பலன்களும் கிடைக்கிறது. இதனால தான் வந்து இந்த காவல்துறை வந்து சமூக விரோதிகளுக்கு சாய்வாக நடைபெற்று வருகிறது. அவர்களோடு தோர்ந்து, அதாவது அவர்கள் தோளோடு, சமூக விரோதிகள் தோளோடு காவல்துறையினர் கைகோர்த்து இருப்பது தெரிய வருகிறது. இதை வந்து அரசு உடனடியாக கவனத்தில் கொண்டு போதிய உளவுத்துறையின் ஆய்வோடு இதில் இது போன்ற தவறான நடத்தையில் இருக்கக்கூடிய, தவறான சட்டவிரோத செயல்களுக்கு ஊக்கப்படுத்தும் நடத்தையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை உடனடியாக கலைந்து அவர்களை வந்து சஸ்பெண்ட் செய்து நடவடிக்கை எடுத்து காவல்துறையை மேலும் மேலும் வந்து புனிதப்படுத்தி துரிதப்படுத்த வேண்டும். நடவடிக்கை சட்டத்தின் வரம்புக்குள் காவலர்கள் வந்து செயல்படுவதை உறுதி செய்ய வேண்டும். அப்போ உரிய கண்காணிப்பு இருக்க வேண்டும். உயரதிகாரிகள் மற்றும் காவல்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்கள் மீதும் வந்து ஒழுங்கு நடவடிக்கை, அவர்கள் வந்து ஒழுங்கின செயல்களில் ஈடுபடும் போது உடனடியான ஒழுங்கு நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு துரிதமாக செயல்பட வேண்டும். அப்போ தான் வந்து இந்த காவல்துறையுடைய போக்கு வந்து மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆகவே சட்டங்கள் வந்து காவல்துறையினருக்கு முதலில் கடுமையாக்கப்பட வேண்டும். விதிமுறைகள் அவர்களுக்கு முதலில் கடுமையாக்கப்பட்டால் தான் அப்போ அவர்கள் சரியான பாதையில் சென்றால் தான் சமூகம் சரியான பாதையில் செல்லக்கூடிய சூழல் இருக்கும். ஏன்னா சமூகத்தை வழிநடத்தி கொண்டு செல்வதே வந்து அவங்க காவலர்கள் தான். இப்போ அவர்களே வழித மாறி போகின்ற பொழுது சமூகம் வந்து மிகுந்த கேலிக்கூத்தான ஒரு சூழலாக, குற்றச்சம்பவங்கள் அதிகரிக்கும் ஒரு சூழ்நிலை நிலவும் இடமாக சமூகம் மாறிவிடும். ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. மேலும் இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதத்தில் இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.